திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறை தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 21 கோயில் மூத்த திருப்பதிகம் அனாதியாகிய சர்க்காரியம் பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கோயில் என்பது மக்கள் வழிபடும் பொருட்டு தாவர வடிவில் நம் தலைவனாகிய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் இடமாகும். மூத்த என்பது மேலான அல்லது சிறப்பான என்று பொருள்படும். திருப்பதிகம் என்பது சிவபெருமானின் பெருமைகளை கூறும் 10 பாடல்களை கொண்ட பணுவலை குறிக்கும். இதனை அடுத்து கோயில் திருப்பதிகம் என்றொரு தலைப்பு வருகின்றது. இவ்விரு பதிகங்களும் தில்லையில் அருளப்பட்டவை. ஆயினும் அப்பதிகத்தினை விட இது சிறப்புடையது என்பதால் மூத்த என்னும் அடைமொழியை பெற்றது. அனாதியாகிய சர்க்காரியம் என்னும் சொற்றொடர் தொடக்க காலம், தொடக்கமில் காலமாகிய இறைவனது படைப்பு முதலிய தொழில்களை குறித்து நிற்கின்றது. சத் கூட்டல் காரியம் சர்க்காரியம். சத் என்றும் உள்ள காரண நிலையில் உள்ளது. காரியம் படைக்கப்படுவது, காரியப்படுவது. அனாதி ஆதியற்றது, தொடக்கம் இல்லாதது. சிவபெருமான் உயிர்கள் உய்யும் பொருட்டு காரண நிலையில் என்றும் உள்ள மாயையிலிருந்து இவ்வுலகத்தை தொடக்கமில் காலத்திலேயே படைத்து காத்து ஒடுக்குதலை அனாதியாகிய சர்க்காரியம் என்ற தொடர் குறிக்கின்றது. தில்லையில் அருளச் செய்யப்பெற்ற திருப்பதிகங்களுள் இது முதன் முதலில் அருளப்பெற்றது. ஆதலால் இது கோயில் மூத்த திருப்பதிகம் என்று ஆயிற்று. கோயில் என்பது தில்லையை குறிக்கும். அனாதியாகிய சர்க்காரியம் தோற்றமும் முடிவுமற்று என்றைக்குமுள்ள தன் செயற்பாடு. திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனுன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை பொறியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
பொற்சபையில் ஆடுகின்ற எம் ஈறு இல்லாத முதல்வனே, எம்மை ஆளாக உடைய உமையம்மை உன்னிடத்தே உள்ளீடாக இருக்கின்றாள். உடையவளாகிய உமையம்மையிடத்தே நீ கலந்து இருக்கின்றாய். எனக்கு நீவிர் இருவரும் உள்ளீடாக இருப்பது உண்மையானால் என் எண்ணம் நிறைவேறுமாறு எனக்கு முன்னே நின்று அடியேனாகிய நான் உனது அடியார் நடுவுள் இருக்கின்ற திருவருள் புரிவாயாக என்று முதல் பாடலில் அருள் செய்கின்றார் பெருந்தகை. இரண்டாவது திருப்பாடல். முன் நின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின் நின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் நின்றருளி வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உள் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே. திருப்பொன்னம்பலத்தில் திருநடனம் புரிவதை விரும்பி திருப்பொன்னம்பலத்தில் திருநடனம் புரிவதை விரும்பியவனே பெருமானே, உரிய பக்குவ நிலை அடைவதற்கு முன்னமே எதிரே தோன்றி என்னை ஆட்கொண்டாய். அடியேனும் தகுதி அடைவதற்கே முயன்று உன் வழியில் நின்று பணி செய்கின்றேன். ஆயினும் நான் பின்னடைந்து விட்டேன். என்னை என்று உன்னிடத்து வருமாறு அருள் செய்து வா என்று அழையாவிடில் அடியவரானோர் உன்னிடம் நின்று இவன் யார் என்று கேட்க மாட்டார்களோ என்று இரண்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. மூன்றாவது பாடல். உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறன்று என்னாரோ. மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம்முழு முதலே.
பொற்சபையாகிய தில்லையில் ஆடுகின்ற முழுமுதற் பொருளே, அன்போடு செய்யும் தொண்டின் பொருட்டு என்னை விரும்பி ஏற்றுக்கொண்டவனே, வேள்வி இயற்றி உன் வழியில் வந்தவர்கள் பேரின்பத்தில் வாழுமாறு எழுந்தருளி இருப்பவனே, அறிவிலியாகிய நான் உலகம் அறியுமாறு என்னை துன்பத்தை சொல்லி குறையிருந்தால் அருளாது ஒழிவது உனக்கு தகுதி என்று என்று உன் அடியார்கள் சொல்ல மாட்டார்களா? அடியேனுக்கு உன்னுடைய திருமுகத்தை தானும் காட்டாவிடில் இறந்து ஒழிவேன் என்று மூன்றாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது நான்காவது பாடல். முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் குழுமிக்கு எழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே. பொற்சபையில் ஆடல் புரிகின்ற மன்னவனே, எல்லாவற்றிற்கும் ஆதியான பரம்பொருளே, ஐம்புலன்களுக்கும் முத்தேவர்களுக்கும் எனக்கும் செல்லும் வழிக்கு முதலானவனே, பழமையான உன்னுடைய அடியார்கள் திரண்ட பெரும் கூட்டத்திற்கு பெரிதும் அருள் புரிவான் எழுந்தருளிருக்கும் முதல்வனே, யான் வீடகத்தே இருப்பதற்கு திருவருள் தர இயங்குவையோ? நான் வீடகத்தே இருப்பதற்கு திருவருள் தர இறங்குவையோ என்று எண்ணி அழுதாலே அன்றி வேறு நான் என்ன செய்ய இயலும் என்று பெருந்தகை நான்காவது பாடல் அருளி செய்கின்றார். இப்பொழுது ஐந்தாவது பாடல். அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன்னருள் நோக்கி இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பாழ் பிறை சேர்ப்பாளின் நெய் போல பேசாதிருந்தாள் ஏசாரோ. மன்னவனே, பொன்னம்பலத்தில் திருநடனம் இயற்றும் அமுதமே என்று வாழ்த்தி உன் திருவருளை எதிர்பார்த்து இரையை தேடி காத்திருக்கும் கொக்கு போன்று இரவும் பகலும் கவலைப்பட்டு இளைத்திருந்தேன்.
முக்திக்கரையை அடைந்து உன் அடியார்கள் மகிழ்ந்திருப்ப நீ காட்சி தந்து அருளி உன் அடியேனாகிய என்னிடத்தில் பிறை ஊற்றிய பாலில் நெய் மறைந்து இருப்பது போல வெளிப்படாமல் மறைந்திருந்தால் உலகத்தார்கள் ஏச மாட்டார்களா என்று வினவுகின்றார். ஐந்தாவது திருப்பாடல். ஆறாவது திருப்பாடல். ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காயே. ஒளி உருவாக விளங்குபவனே ஈசனே, பொன்னம்பலத்தில் திருநடம் புரியும் எங்கள் அப்பனே, அடியேனை மெய்யுணர்ந்தோர் அன்பில்லாதவன் என்று இகழ்வார்கள். மற்றவர்களெல்லாம் உனக்கு அடியன் என்று பேசுவார்கள். நானோ உனது திருவடிகளையே நாடி நிற்கின்றேன். ஆதலினால் மெய்யன்பர்கள் புடைசூழ நீ வீற்றிருக்கின்ற நின் திருச்சபையை கண்டு வழிபடுவதற்கு இனியாகிலும் இறங்கி அருள் செய்வாயாக என்று ஆறாவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஏழாவது திருப்பாடல். இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரெலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. எங்கள் வாழ்க்கை முதலாக விளங்குபவனே, அம்பலத்து ஆடும் பெருமான் நமக்கு அருள் புரிவான் என்று நினைந்து நினைந்து இன்புற்று இருக்கும் எளியேனை அருமையான உபதேசம் செய்து அருளளித்து ஆட்கொண்டாய். அவ்வாறு இருக்க இப்போது நான் ஆழ்வார் இல்லாத செல்வம் போல பயனற்று இருப்பேனோ? நெருங்கிய பழமையுடைய அடியார்களும் நீயும் நின்று விளங்கி விளையாடுகின்ற இடத்தின் பக்கத்தில் நெருங்கி வருமாறு என்னை வா என்று அழைத்து அருள் செய்வாயாக என்று ஏழாவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது எட்டாவது திருப்பாடல். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வாயென்றும் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. பொன்னம்பலத்தில் திருநடனம் புரிபவனே, இவ்வுலகத்திலே என்னையும் ஒரு பொருளாக மதித்து என் உள்ளத்தில் புகுந்து ஆட்கொண்டு அருளிய பொன் போன்றவனே, எனக்கு வீடு பேற்றருள் செய்யாது போவாயானால் என்னை பார்த்து அஞ்சாதே என்பவர் யாவர் உளர்? மயக்கம் பொருந்திய மனத்தோடு உன்னை விட்டு பிரிந்து பிரிவு ஆற்றாமையால் துன்பப்படுகின்ற என்னை வா என்று அழைத்து தெளிவடையா அடியார் கூட்டத்திற்கு காட்டாவிடில் யான் இறந்து போனால் உலகத்தார் சிரிக்க மாட்டார்களா என்று வினவுகின்றார் எட்டாவது திருப்பாடல். இப்பொழுது ஒன்பதாவது திருப்பாடல். சிரிப்பார் களிப்பார் தேனீப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனி தான் நல்காயே. அண்ணலே, எனது பழைய அடியார்கள் உன் ஆனந்தத்தை அனுபவித்து புறத்தே சிரிப்பார்கள், அகத்தே மகிழ்வார்கள், இன்புற்று இருப்பார்கள். கூடி கூடி உன் திருநாமத்தை விரித்து புகழ்ந்து கூறுவார்கள், அதனை விரும்பி கேட்பார்கள், வியந்து கொண்டாடுவார்கள். தனித்தனியே இருந்து நின் திருப்பெயரை தியானிப்பார்கள். பொற்சபையில் திருநடனம் புரியும் தலைவனே என்று அழைப்பார்கள். அத்தகையோர் முன்பாக நின் பேரானந்தத்தை முற்றிலும் அனுபவிக்கப் பெறாது நாய் போன்றவனாகிய நான் இகழ்ச்சிக்கு உரியவனாகிய இருப்பேனோ? இனியேனும் உன் ஆனந்தத்தை முற்றிலும் கொடுத்து அருள்வாயாக என்று ஒன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது 10வது திருப்பாடல், இறுதி பாடல். நல்காதொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குலரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. என்னை அடிமையாக கொண்ட முதல்வனே, நமக்கு இறைவன் அருள் புரியாது போக மாட்டான் என்று எண்ணி உனது திருநாமமாகிய அஞ்செழுத்தை பலமுறை கூறிக்கொண்டு கண்களில் நீர் பெருகி வாயினால் வாழ்த்தி மெய்யால் வணங்கி மனத்தால் நினைந்து உருகி பலகாலமாய் உனது உருவத்தை தியானித்து பொன்னம்பலம் என்றே துதி செய்து தளர்வுற்று இருக்கும் உயிராகிய எனக்கு இறங்கி திருவருள் புரிவாயாக என்று விண்ணப்பம் வைக்கின்றார் பெருந்தகை இறுதிப் பாடலில். நாம் தொடர்ந்து திருவாசகம் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த நூல் கருவாசம் போக்கும் திருவாசகம் தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதுவும் பொருளோடு சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.